சாப் என் ஃபேமிலி டாக்டர், ஒரு பௌத்த சகோதரர், நல்ல மனிதர், எனக்கிட்ட சொன்னாரு, கொஞ்சம் உங்களோட பெண்களுக்கு சொல்லுங்க சுத்தமாய்க்க சொல்லி. ஏண்டா எங்கள்கிட்ட வந்து அபாயாவை தூக்கினா எங்களோட மூக்க பொத்திக் கொள்ளணும். இது சிரிக்க சொல்ல இல்ல வாப்பா, இது யதார்த்தத்தை சொல்றேன். எனக்கு அபாயா போடுறதுல மார்க்கத்துக்காக வேண்டி இது ஒரு ஹிஜாப் இஸ்லாமிய உடுப்புன்னு போடுறவங்க 2% இல்ல. எத்தனை இல்ல? 2% இல்ல. 75% வீதமானவங்க போடுறது லேசிக்காக வேண்டி. மேக்கப் பண்ண தேவையில்லை, ரெடியாக தேவையில்லை, உள்ளுக்கு இருக்கிற அதே உடுப்போட அதுக்கு மேல இந்த காக்கி சூட்டை போட்டா சரியெல்லாம். அது உள்ளுக்கு வெங்க வெள்ளப்பூடு மீக்கும், கருவேப்பிலை மீக்கும், ரம்பே மீக்கும், வேற இஞ்சி தட்டு வாசமும் மீக்கும், புகை அடிச்ச வாசமும் இருக்கும், அந்த புள்ளையோட இதுக்கு எல்லாம் மீக்கும் உள்ளுக்கு. இதை போயிட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு கொஞ்சம் வருஷத்துக்கு உங்களோட கையை பிரஷரை செக் பண்ணுண்டா எல்லா வாசமும் சேர்ந்து டாக்டர் முகத்துக்கு அடிக்கும். காலையில் ஸ்கூலுக்கு போகணும், புள்ளைய ட்ராப் பண்ணணும், அதுக்கு என்ன உடுத்த உடுப்போட உண்மையிலுக்கு அபாயா போட்ட புள்ளைய ட்ராப் பண்ணியாச்சு. மீன்காரன் மீன் வாங்க போகணும், அதுக்கும் அதே அபாயா. புள்ளைக்கு மருந்துக்கு போகணும், அதுக்கும் அதே அபாயா. 75% வீதமானவன் உடுக்கிற அபாயா வந்துட்டு எதுக்குதான்? லேசிக்கு. சுத்தம் செய்ய தேவையில்லை, கிளீன் ஆயிக்க தேவையில்லை. அன்பு தாய்மார்களே, சகோதரர்களே, நீங்க சுத்தமாக இருக்க இல்லண்டா, நீங்க நல்ல அழகா இருக்க இல்லண்டா, உங்களோட வீட்டுக்குள் உள்ள ஆண்கள், உங்களோட கணவன் ரோட்ல வேறொன்றைத்தான் பார்க்க வேண்டி வரும். இதான் மார்க்கம். இன்னும் ஒரு கூட்டம் இருக்கிறது, 25%, 75% அப்படின்னு சொன்னா இன்னும் 20% வீதமானவங்க இருக்கிற எப்படி தெரியுமா? அவங்க உடுக்கிறது இப்ப இதுதான் ஸ்டைல், இதுதான் டிசைன். இப்ப இது அபாயா உடுக்கிறது, அதுல டிசைன். அபாயா உடுக்கிற நோக்கமே உள்ளுக்குள்ள அழக மறைச்சிரத்து கொடுக்கிறதான். எது அபாயா? உள்ளுக்கு இருக்கிற அழக வெளியே காட்டக்கூடாதுன்றதுக்காக வேண்டி உடுக்கிறது தான் என்ன சொல்லுங்களேன் அபாயா. உள்ளுக்கு அழகா உடுத்திருக்கிறா, தன்னை கணவனுக்கு, தன்னை பிள்ளைகளுக்கு, தான் போற லேடிஸ் ஃபங்க்ஷன்ல தன்னை வெளிப்படுத்துறதுக்காக வேண்டி உடுத்திருக்கிற அழக மறைக்கிறதுக்கு தான் அபாயா உடுக்கிறது. இப்ப என்னாச்சுண்டா, தூரத்துல போக்குல லைட் அடிச்சா எல்லாம் அதுல எல்லாம் கண்ணாடியில் லைட் படுகுது. இப்ப எந்த கண்ணாடியில? அபாயால் உள்ள கண்ணாடியில லைட் படுகுது, அங்குள்ள லைட் எல்லாம். இப்ப அதே மேக்கப் ஆகிட்டுது. இப்ப அதுக்கு மேல உடுக்கைக்கு இன்னொரு ஹிஜாப், இப்ப அதை மறைக்கிறதுக்கு.